இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
நடிகர் விஜயினுடைய Sarkar படம் ரிலீஸுக்கு தயாராயிருக்கு. அதை விட சமீபத்துல Sarkar திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில அதிமுக அரசை மறைமுகமா தாக்கி பேசியிருக்கிறாரு Vijay. இந்த பேச்சு சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தி நிருபர்கள் வருவாய்த்துறை அமைச்சர் உதயகுமார் கிட்ட நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுக்கு ரொம்ப கடுமையா விஜயை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு உதயகுமார். என்ன அப்படின்னா, பலூன் விற்கிறவங்க, ராட்டினம் விற்கிறவங்க, பஞ்சு மிட்டாய் விற்கிறவங்க இப்படி எல்லாருமே திருவிழாவுக்கு வருவாங்க. ஆனா அவங்க எல்லாம் சாமி ஆக முடியாது. வித்த காட்டக்கூடியவன், பலூன் விற்கிறவன் எல்லாம் தான் சாமி ஆகணும்னு நினைச்சு முயற்சி செய்வாங்க. ஆனா வர்றவங்களுக்கு ராட்டினம் ஏற வழிவகை செய்யறது, பொம்மை விற்கிறது, இதுதான் அவங்க வேலை. அதனால தன்னை சாமின்னு நினைச்சிடக்கூடாது. சாமினா ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஜெயலலிதா மட்டும்தான். ரெண்டு மூணு ரசிகர்கள் சேர்ந்த உடனே தன்னை எம்ஜிஆர் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு Vijay. தமிழகத்துல இந்த மாதிரி ஒரு அரசியல் ட்ரெண்ட் உருவாயிருக்கு. அதாவது யார் வந்தாலும் அதிமுக ஆட்சியை குறை சொன்னா அவங்க ஹீரோ ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் உருவாயிருக்கு. எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம் எல்லாமே சாமானியர்கள் தான், அதனால அவங்கள திட்டி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் மூலமா நிறைய திட்டமும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அதை மீடியாக்கள் பெருசுப்படுத்தவும் செய்யறாங்க. Vijay முதல்வரா நடிச்சா எல்லாரும் ரசிப்பாங்க. ஆனா கண்டிப்பா முதல்வரா அவரால் எந்த பணியும் ஆற்றிட முடியாது. ஒரு மணி நேரம் வசனம் பேசிட்டு மூணு மணி நேரம் கேரவன்ல போய் ரெஸ்ட் எடுப்பாங்க. அதுதான் அவருக்கு சரியான வேலையை தவிர இப்படி சர்க்கஸ் காட்டுறதுனால எந்த விதமான பலனும் கிடையாது அப்படின்னு ரொம்ப கடுமையா விஜய விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஆனா Vijay நிறைய மேடைகள்ல பேசியிருக்கிறாங்க. ஆனா இந்த மேடையில தான் நிறைய அரசியல் சார்ந்த பேச்சுகளை அவர் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த சுச்சுவேஷன்ல விஜயினுடைய இந்த பேச்சை பத்தி நடிகை கஸ்தூரி தன்னுடைய Twitter பக்கத்துல பதிவிட்டிருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க Vijay பேசியதை முதல்ல இருந்து பார்த்த உடனேயே அவர் எழுதி கொடுத்ததை தான் பேசுறாரு அப்படின்னு நினைச்சாங்களாம். ஆனா அதுக்கப்புறமா காந்தியை பத்தியும் அரசியலை பத்தியும் பேசும்போதுதான் அவர் அவருடைய ஆழ்மனதுல இருந்து பேசுறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்களாம். நிகழ்ச்சியை நடத்த சன் டிவியே விஜயினுடைய இந்த சரவெடியான பேச்சை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு கஸ்தூரி சொல்லியிருக்கிறாங்க. இதனால விஜயினுடைய ஃபேன்ஸ் கஸ்தூரியை சமூக வலைதளங்களை செம்மையா புகழ்ந்துட்டும் இருக்கிறாங்க. இப்படி சில மாறுதல்கள் Vijay கிட்டையும் விஜயோடைய பேச்சிலையும் ஏற்பட்டிருக்கு. அதனால Vijay உண்மையிலேயே அரசியலுக்கு வரப்போறாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் ஃபேன்ஸ் கிட்ட அதிகமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.